ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம கேட்க போற கதை எழுத்தாளர் மேகவாணி அவர்களின் அரக்கனின் அன்பினிலே. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் ஆறு. இவனை எப்படி நம்ம அட்டாக் பண்றது என வாயில் வைத்த இட்லியை விழுங்க விடாமல் சோதிக்கிறாளே என்றிருந்தது கதிரவனுக்கு. நீ அவன் கை ரெண்டையும் பிடிச்சுக்க, நான் அவன் வயித்துல நங்குன்னு ஒரு குத்து குத்துறேன், சுருண்டுருவான், வா வா சீக்கிரம் போயிட போறான் என பரபரக்க அவசரமாக கையை கழுவிய கதிரவன் ஏய் என கத்திக்கொண்டே யாஷ் பிரஜிதனின் கையை பின்னால் கட்டினான். நிதர்ஷனாவோ அவனுக்கும் மேல் கத்திக்கொண்டு இரு கரத்தையும் இறுக்கி மூடி புரூஸ்லி போல போஸ் கொடுத்து நின்றாள். அடச்சி வேகமாடி என கதிரவன் சத்தம் கொடுக்க யாஷின் இறுகிய தேகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டாள். யாஷ் பிரஜிதன் இவர்களின் நாடகத்தை அசையாமல் பார்த்தபடி அவளது அடிக்கு எதிர்வினை ஆற்றாமல் தலையை சாய்த்து பார்க்க, இவன் என்ன ரோபோ மாதிரி உள்ள இரும்பு எதுவும் வச்சிருக்கானா என்றவள் மீண்டும் ஒரு குத்துவிட யாஷ் அசட்டையாக ஒரு காலை மேலே தூக்கி அவள் கையை காலால் வளைத்து தனது காலுக்கு கீழே வைத்து மிதித்தான். அவளோ வலியில் அலற தனது கையை பிடித்திருந்த கதிரவனை ஒரே பிடியில் வளைத்து தள்ளியதில் கதிரவன் ஐயோ அம்மா என்று கத்தினான். டேய் அரக்கா, கையை விடுடா, வலிக்குது என்ற நிதர்சனாவிற்கு வலியில் கண் கலங்கிவிட்டது. சாவகாசமாக அவள் கை மீதிருந்த பூட்ஸ் காலை எடுத்தவன் பத்தடி தூரம் தள்ளி விழுந்த கதிரவனை நோக்கி காலடி எடுத்து வைக்க அவன் பயத்தில் எழுந்து தடதடவென மாடிக்கு ஓடிவிட்டான். ஆ என கையை பிடித்து கொண்டு நிதர்சனா கத்திட அவளருகில் ஒரு காலை மடக்கி அமர்ந்த யாஷ் பிரஜிதன் ரொம்ப வலிக்குதா கடங்காரி என பாவம் போல கேட்டான். போயா போயா என ஒற்றை கையால் அவன் நெஞ்சில் படபடவென அடித்ததில் மற்றொரு கையையும் பிடித்தான். என்ன அட்டாக் பண்ணிட்டு தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறது ஒஸ்ட் ஐடியா கடங்காரி என அனலடிக்க கூறியவனின் பிடி இறுக, யோ யோ இதுக்கு மேல புடிச்சா கையை உடஞ்சிடும் எனும் போதே இன்னுமாக வளைத்தவன் யோ என்று இரு புருவமும் உயர்த்த, இன்னாயா புருஷன் பொண்டாட்டியா நடிக்கணும்னு சொன்ன அப்புறம் சார்னு கூப்பிட்டா நல்லா இருக்காதே. நான்லாம் புருஷனுக்கு மரியாதை கொடுத்தா அந்யோன்யம் விட்டுரும்னு நினைக்கிற ஆளு. உன் கூட பெர்ஃபெக்டா நடிக்கணும்னா எனக்கு கம்ஃபர்ட்டா இருக்கிற மாதிரி தானே கூப்பிடணும். அவனை வழியில் கண்டமேனிக்கு பேசிவிட்டு சமாளிக்க என்னென்னவோ உளறினாள் நிதர்சனா. ஓஹோ ஓகேடி. அவன் டி போட்டு பேசியதில் முன்னொரு முறை ஏதோ ஃப்ளோவில் பேசிவிட்டான் என்று விட்டவள் இப்போது பொங்கினாள். இந்த டி போட்டு பேசுற வேலையெல்லாம் வானா அரக்கா என கண்களால் அவனை பஸ்பமாக்க முயல, நான் எல்லாம் ஒய்ஃப டி போட்டு கூப்பிட்டாதான் வாட்ஸ் that word ஆ அந்யோன்யம் இருக்கும்னு நம்புற ஆள் கடங்காரி. புருஷன் பொண்டாட்டியா நடிக்கணும்னு சொன்னப்புறம் டி போடலனா நல்லா இருக்காதே. அவளைப் போலவே பாவையை சீண்டினான். உதட்டை குவித்து கோபத்தை அடக்கியவள், சரி உங்களை சார்னே கூப்பிடுறேன், நீங்களும் டீன்னு சொல்லாதீங்க, டீல் ஓகேவா என முணுமுணுவென கேட்டாள். நைஸ் டீல் என்றவன் எழுந்துவிட்டு அவள் எழுவதற்கு கை கொடுக்க அவனை புறக்கணித்தவள் தானாக எழுந்து கொள்ள முற்பட்டாள்.
அச்செயல் அவனை மெலிதாய் சீண்டியதில் அவளை எழவிடாதவாறு அவள் முன்னே குனிந்தான். அவனது திடீர் எதிர்வினையில் கால் வழுக்கி அவள் மீண்டும் தரையில் அமர்ந்துவிட, பேஞ்சூர் போனதும் அப்பப்போ என் கையை பிடிக்க வேண்டியது வரும், கிஸ் பண்ண வேண்டியது வரும், ஹக் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனும் வரலாம், பழகிக்க என அமர்த்தலாக கூறியதில் நிதர்ஷனா வெகுண்டெழுந்தாள். என்ன விளையாடுறீங்களா? என் மூஞ்ச பார்த்து இரிட்டேட்டிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்னவோ பின்னாத்திட்டு இருக்கீங்க. உங்க சுண்டு விரல் கூட என் மேல படக்கூடாது என்றாள் மூச்சிரைக்க. இதே வீரத்தை காசிட்ட காட்டிருக்க வேண்டியதானே. சில நொடிகள் முன்வரை தனது தாய் வீட்டார் முன்பு அவளுடன் இணக்கமாக இருக்க வேண்டுமென்ற எண்ணமெல்லாம் இல்லை. அவள் காட்டிய ஆட்டிடியூட் ஆடவனை வம்பிழுக்க வைத்தது. அந்த பரதேசிக்கு காசுதான் எல்லாம். என்னாண்ட நிறைய தபா செருப்படி வாங்க பாத்திருக்கு. என் கூட பிறந்த லூசு அவனாண்ட போய் காசை வாங்கி வச்சு தானே தான் தலையில மண் அள்ளி போட்டுக்குச்சு. அதுல அவன் ஆட்டம் அதிகமாகிடுச்சு. எல்லாம் கெடா மாடாட்டம் இருப்பானுங்க. அவனுங்களோட சண்டை போட்டு தப்பிக்கிறதெல்லாம் ஆகுற காரியமா சார்? நானே எப்படிடா அவனுங்க கண்ணுல மண்ணை தூவலாம்னு இருந்தேன். தெய்வம் மாரிக்கா வந்து என்னை அள்ளிட்டு வந்துட்டீங்க. வந்ததுல இருந்து நீங்களும் ஒரு மார்க்கமா டார்ச்சர் பண்றீங்க தான். ஆனா என்ன ஒரே ஆறுதல், காசிக்கு நான் தான் இலியானா மாதிரி தெரியுவேன் போல. நீங்க இத்தாலியில நெஜ இலியானாவையே பாத்திருப்பீங்க. எப்படியும் என்னாண்ட தப்பா நடந்தா அதை விட அசிங்கம் உங்களுக்கு வேற எதுவும் இருக்காது என தோளை குலுக்கி கூறிய தோணியில் இதழ் மீறிய புன்னகை யாஷ் பிரிஜிதனை கொய்தது. சற்றே சிரமப்பட்டு முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொண்டவன், ஓகே கோ டு பெட், நாளைக்கு முழுக்க உனக்கு பிராக்டிஸ் இருக்கு, த டே ஆஃப்டர் டுமாரோ நமக்கு மேரேஜ் என்றதில், பிராக்டிஸா எதுக்கு? அங்கிருந்து நகர்ந்து வாசல் நோக்கி சென்றவனிடம் நிதர்ஷனா வினவ அவனோ நில்லாமலே பதிலளித்தான். என் ஒய்ஃபா நடிக்கிறதுக்கு. நாசமா போச்சு என தலையில் கை வைத்துக் கொண்டே தனக்கு ஒதுக்கப்பட்ட அறைக்கு சென்றாள். அங்கு கதிரவன் யாஷ் வளைத்த கையை பிடித்து அமுக்கி விட்டு கொண்டே, கொலகாரி, அந்த அர்னால்ட்ட இந்நேரம் நான் நரபலி ஆயிருப்பேன் என முறைத்ததில் நல்ல பெண்ணாக போர்வையை இழுத்து போர்த்தி உறங்கிவிட்டாள் நிதர்ஷனா. தனது பங்களாவிற்கு சென்ற யாஷ் பிரஜிதனுக்கு இன்னும் சற்று நேரத்தில் கனடா நாட்டை சேர்ந்த முக்கிய அதிபருடன் நேர்முக மீட்டிங் இருந்தது. அவனது தயாரிப்புகள் பற்றியும் அடுத்ததாக அவன் தயாரித்துக் கொண்டிருக்கும் புது நுட்பம் பற்றியும் கலந்து பேசிட ஏற்கனவே தயாராக இருந்தவன் ஏஐ கண்ணாடி முன் நின்று நேர்த்தியான உடையை தயார் செய்ய கட்டளையிட்டான். கூடவே நிதர்ஷனா கூறிய இலியானா வாசகம் காதில் எதிரொலிக்க பக்கென சிரித்து விட்டான். சரியான ஆரமெண்டலு என தலையாட்டிக் கொள்ளும் போதே ஏஐ மிரர் சத்தம் கொடுத்தது. நியூ எமோஷன் டிடெக்டட் என்று. பல வருடங்கள் கழித்து சிரிக்கிறான். அதுவும் மனமுவந்து. ஏஐயை ஆச்சரியப்பட வைத்தவனின் முகம் மீண்டும் இறுகி போக சலனமின்றி மீட்டிங்கை முடித்துவிட்டு ஏஐ பெட் சிஸ்டம் அழகாக விரித்து வைத்திருந்த மெத்தை விரிப்பின் மீது தலையை சாய்த்தான். அவன் படுத்ததும் அவனுக்கு ஏற்ற குளிர்நிலைக்கு ஏசியை செட் செய்த செயற்கை நுண்ணறிவு விளக்கை குறைத்து மெல்லிய மஞ்சள் வெளிச்சத்தில் அறையை நிறைத்தது. Good night Elisha. கண்ணை மூடியபடி யாஷ் பிரஜிதன் கூற, Good night boss, have a tight sleep என எலிசா கூறியது. கூடவே மார்னிங் ஐந்து மணிக்கு முக்கிய மீட்டிங் இருக்கிறது. ஆறு மணிக்கு ஆதிசக்தி மாம் உங்களுக்கு அழைப்பு விடுப்பதாக குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறார்கள் என நினைவுபடுத்த மூடிய ஆடவனின் விழிகளுக்குள் கருமணிகள் அங்கும் இங்கும் சுழன்று அவனை சுழற்றி அடித்தது. இன்னும் தூங்கலையா ஆதி என்ற கணவனின் குரலில் அறையில் ஒளிர்ந்த மஞ்சள் விளக்கை வெறித்து கொண்டு மெத்தையில் படுத்திருந்த ஆதிசக்தி கண்ணை சிமிட்டியபடி இளவேந்தனை பார்த்தார். வலுக்கட்டாயமாக சிறு புன்னகையை கொடுத்த ஆதிசக்தி, தூங்கணும் மாமா, எங்க போன நீ என கேட்டவருக்கு கம்பீரமான உடல்வாகு, மகனுக்கு இருக்கும் அழுத்தத்தில் தனக்கும் சற்றும் குறைவில்லை என்றதான இறுக்கம். கண்மணி பாடத்துல சந்தேகம் கேட்டிருந்தா என்றபடி அவர் அருகில் படுத்துக்கொண்ட இளவேந்தனுக்கு மனையாளுக்கு எதிர்ப்புறமாக கனிந்த முகம். அன்பான மனிதர். ஆதிசக்தியின் மீதும் அளவுக்கு அதிகமான அன்பு கொட்டி கிடந்தது. சிறு வயது முதலாக ஒன்றாக வளர்ந்தவர்கள். சொந்த அத்தை மகள் ஆகினும் அவருக்கு உற்ற தோழி போலானவர் ஆதிசக்தி. அப்பா என் மேல கோபமா இருக்காருல்ல என ஆதிசக்தி வருத்தமாக கேட்க அவரது தலையை தடவி கொடுத்த இளவேந்தன், மாமாவை பத்தி உனக்கே தெரியும் தானே, சரியாகிடுவார்மா என்றார். உனக்கு என் மேல கோபம் இல்லையா மாமா? மனையாளின் விழிகளில் கண்ட தவிப்பில் உருகி போனவர், என் ஆதி மேல எனக்கு கோபம் வந்தா அது சாமி குத்தமாகிடுமே என கிண்டலாய் மொழிய அழுத்த இதழ்களை இலகவிட்டே புன்னகைத்தார் ஆதிசக்தி. திடீரென இருமல் வந்ததில் மூச்சிறைக்க இருமிய மனையாளை எழுந்து அமர வைத்தவர், மெதுவா ஆதி, இந்தா தண்ணி குடி என்று நிதானப்படுத்தி நீர் அருந்த வைத்தார். கண்டதை யோசிக்காத ஆதி, உன் உடம்பு இருக்கிற கண்டிஷனுக்கு மனசையும் சந்தோஷமா வச்சுக்கணும். அதுக்குதான் உன் பையனை இங்க வர வைக்க மாமாட்ட உனக்காக பேசின என்றவரின் உன் பையன் என்ற வேறுபாட்டை உணர்ந்தவருக்கு சுருக்கென இருந்ததுதான். அறியாத வயதில் காதல் கண்ணை மறைக்க செய்த பிழை அவன். பிழையை ஏற்றுக்கொள்ள ஆதிசக்தியின் தகப்பனாரான மகேந்திரனுக்கு துளியும் விருப்பமில்லை. அதன் விளைவே அவனது தனிமை. அந்த கோபம் அவனிடத்தும் அளவுக்கு அதிகமாகவே இருந்தது. ஆதிசக்தி அந்த காலத்திலேயே படிப்பிலும் அறிவிலும் சிறந்து விளங்கியவர். ஐஐடியில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்று விருப்ப பாடமாக ரோபோட்டிக்ஸ் பொறியியல் முடித்து மேற்படிப்பிற்கு ஜெர்மனி செல்ல விரும்பினார். அதற்கு முதல் தடையாக இருந்தது மகேந்திரன்தான். பொண்ணுங்களுக்கு படிப்பு முக்கியம்தான், ஆனா சாதிச்சே ஆகணும்னு வெறி வர அளவு தேவையில்ல. இலாவை கட்டிட்டு அவன் வேலைக்கு சேர்ந்திருக்கிற காலேஜ்லயே நீயும் லெக்சரரா சேர்ந்துடு என்று ஆணித்தரமாக உரைத்து விட்டார். மிகப்பெரிய ரோபோட்ஸ் பற்றிய ஆராய்ச்சியை செய்ய வேண்டும் என்பது ஆதிசக்தியின் கனவு. தனது கனவு தகர்ந்ததை ஏற்றுக்கொள்ள இயலாதவர் இளவேந்தனை தூது அனுப்பி ஜெர்மனியிலிருந்து திரும்பி வந்ததும் இளவேந்தனை திருமணம் செய்து கொள்வதாக வாக்கு கொடுத்துவிட்டே ஜெர்மனிக்கு சென்றார்.
அங்கும் அவரது அபாரமான திறமையை காட்டியதில் சக மாணவர்கள் மட்டுமல்ல, ஜெர்மனியின் புகழ்பெற்ற யூனிவர்சிட்டியின் தாளாளரின் மகனான அலெசாண்ட்ரோவும் கவரப்பட்டார். ஜெர்மனியில் படிப்பை முடித்து இந்தியாவிற்கு செல்ல முற்பட்ட போது தனது காதலை உரைத்த அலெசாண்ட்ரோவை செய்வதறியாது பார்த்தார் ஆதிசக்தி. தன்னால் இக்காதலை ஏற்றுக்கொள்ள இயலாது என்று தஞ்சாவூருக்கு திரும்பிவிட்டவருக்கோ அலெசாண்ட்ரோவின் நினைவுதான். அலெசாண்ட்ரோ மறுப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. தனது இந்திய நண்பனான வரதராஜனின் துணையுடன் தஞ்சாவூருக்கே படையெடுத்து விட்டார். வரதராஜனும் ஆதிசக்தியும் ஒன்றாக படித்தவர்கள். வரதராஜனும் பெரும் பணக்காரர். ஆதிசக்தியின் மூளையை உபயோகித்து மிக பெரும் தானியங்கி இயந்திர தொழில்நுட்ப நிறுவனத்தை தொடங்க பெரியதாய் முயன்றார். அதற்காக மகேந்திரனிடமும் இளவேந்தனிடமும் அனுமதி பெற முயல மகேந்திரனோ, அவளை கட்டிக்க போறது இலாதான், இனி அவ விஷயத்துல அவனே முடிவெடுக்கட்டும் என்று விட்டார். இளவேந்தன் தனது மனம் கவர்ந்தவனின் ஆசையை உணராமல் போவாரா? உடனடியாக அவளை வரதராஜனின் நிறுவனத்தில் இணைய சொல்லிவிட்டார். அவரது ஆசையை அறிந்த இளவேந்தன் பெண் மனதிலுள்ள காதலை அறியாமல் போனதுதான் விந்தை. மகேந்திரனின் கூற்று அலெசாண்ட்ரோவின் காதல் மனதை உடைத்தது. ஆகினும் தனது முயற்சியை விடவில்லை அவர். ஆதிசக்தியின் திறமையும் வரதராஜனின் பணமும் அலெசாண்ட்ரோவின் அயல்நாட்டு பலமும் இணைந்து உருவானதே தற்போது உலக நாடுகளை கலங்கடித்துக் கொண்டிருக்கும் எலைட் ரோபோட்டிக்ஸ் நிறுவனம். இதற்கிடையில் தொழில் அபரிமிதமாக விருத்தி அடைந்தது போல அலெசாண்ட்ரோ மற்றும் ஆதிசக்தியின் காதல் வளர்ந்தது. வயிற்றில் குழந்தையாகவும். திருமணத்திற்கு முன்பே தான் கருவுற்றதில் ஆதிசக்திக்கு மனம் வலித்தாலும் தனது காதல் மீதிருந்த பெரும் நம்பிக்கையில் தந்தையையும் தன் மீது அதிக அளவு அன்பு சுமந்திருந்த தோழனையும் உதறி தள்ளிவிட்டு எலைட் நிறுவனத்தின் கிளையை இத்தாலி நாட்டில் உருவாக்கும் பொருட்டு இந்தியாவிலிருந்து பறந்தது அந்த காதல் கிளிகள். ஆனால் ஆதிசக்தியின் காதல் வாழ்க்கை மனம் புரிந்த பின்னும் அதே மனத்தோடு மலரவில்லை. அந்நாட்டின் கலாச்சாரங்களில் அவருக்கு என்றும் ஈடுபாடு இருந்ததில்லை. தனது காதலன் தனக்கு மட்டுமே காதலனாக இருப்பார் என்று நம்பிய ஆதிசக்திக்கு பெரும் இடியாக விழுந்தது அலெக்சாண்ட்ரோவின் முறையற்ற வாழ்வு. எத்தனை பெண்களுடன் சல்லாபித்தாலும் தனது காதல் நீ மட்டுமே என்றவரின் கூற்றில் அருவெருப்பை மட்டுமே உணர்ந்தார். சிறு வயது முதலே விரும்பிய பெண்களுடன் டேட்டிங் செய்வது அவரது பொழுதுபோக்கு எனவும் நாளடைவில்தான் தெரிய வந்தது. அதே போல்தான் ஆதிசக்தியிடமும் நெருங்க முயன்றார் என்றாலும் அவரை விரும்பியது என்னவோ உண்மைதான். வெறும் ஒரு நாளைக்கான உறவாக இல்லாது அவருடன் வாழ்நாள் முழுக்க வாழ ஆசைப்பட்டவருக்கு தனது டேட்டிங் வாழ்க்கையையும் விட இயலவில்லை என்பதே நிதர்சனம். இதனால் இருவருக்கும் கருத்து வேறுபாடு, சண்டைகள் வெடிக்க யாஷ் பிரஜிதனும் பிறந்து நான்கு வருடமாகிற்று. அவனது பெயர் கூட மனைவியின் விருப்பமே என பெருந்தன்மையாக ஒப்புக்கொண்டவரை எண்ணி கசந்த முறுவல் எழுந்தது ஆதிசக்திக்கு. தொழில் ரீதியான வேலைபளு, குழந்தை பேற்றுக்கு பின்னான மன அழுத்தம், காதல் வாழ்க்கையில் தோற்றுப்போன கையாலாகாத நிலை அனைத்தும் சேர்ந்து ஆதிசக்தியை மீண்டும் தஞ்சாவூரில் தள்ளியது.
மகேந்திரன் மகளை ஒதுக்கி தள்ளினார். ஆனால் இளவேந்தனின் காதல் நெஞ்சம் அவரை வெறுக்க அனுமதி தரவில்லை. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா மாமா? மனசுக்கு பிடிச்சவங்க கூட வாழ நினைச்சது ஒன்னும் அவ்வளோ பெரிய குத்தம் இல்ல. நீங்க பார்த்து என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்களே, என் தங்கச்சி நல்லாவா வாழ்ந்தா? பிள்ளைங்களோட ரயில்ல தலைய கொடுத்து செத்துட்டா என கண் கலங்கிட ஆதிசக்தி திகைத்தார். இளவேந்தனின் தங்கை அமுதவல்லி தமையனைப் போல பொறுமையானவள் அல்ல, படுசுட்டி. மகேந்திரனையே வார்த்தையால் விளாசும் அளவிற்கு தைரியமிக்கவள். அவளா தற்கொலை செய்து கொண்டாள் என அதிர்ந்தே போனார். என்ன மாமா சொல்ற? அமுதா எங்க என பதறி போக, தற்கொலை பண்ணிக்கிட்டா ஆதி என்றவரின் உள்ளம் குமரியது. அமுதவல்லியின் இழப்பில் ஏற்கனவே குற்ற உணர்வில் இருந்த மகேந்திரனுக்கு மருமகனின் வார்த்தை தீயாக சுட்டது. மன்னிச்சிடுங்க மாமா, உங்களை காயப்படுத்த சொல்லல. எல்லாரோட முடிவும் எல்லா நேரமும் சரியா அமையாது மாமா. என் தங்கச்சி மாதிரி தப்பான முடிவை எடுக்காம இவளாவது திரும்பி வந்தாலேன்னு சந்தோஷப்படுங்க என்றதில் மகேந்திரனுக்கு வேறு வழி இல்லை. ஆனால் ஆதிசக்தியை ஏற்றுக்கொண்ட யாருக்கும் அசலாக அலசாண்ட்ரோவின் தோற்றத்தை ஒத்த யாஷ் பிரஜிதனை ஏற்க மனம் வரவில்லை. அவனது அதிகபட்ச சிவப்பு நிறமே அவனுடன் ஒன்ற தடையாக இருந்தது. பின் அந்த ஏசல் நிற கண்களும். அலசாண்ட்ரோவுக்கு பழுப்பு நிற கண்கள் வித்தியாசமாய் இருக்கும். ஆனால் மகனுக்கு அதைவிட வித்தியாசமாய் இருந்த கண்கள் ஆதிசக்தியின் மன அழுத்தத்திற்கு எடை சேர்த்தது. தன்னை விட்டு மகனுடன் சென்ற மனைவியின் மீது தீரா கோபம் பிரவாகம் எடுத்தது அலசாண்ட்ரோவிற்கு. வரதராஜனுக்கோ இவர்களது பிரச்சனையில் தனது தொழில் படுத்து விடுமோ என்ற பயம் எழ, அதற்கு தோதாய் ஆதிசக்தியும் வியாபாரத்திலிருந்து விலகுவதாக கூறியதில் அரண்டு போனார். அலசாண்ட்ரோ தனது மகனை தன்னிடம் கொடுக்குமாறு ஒரு பக்கம் அழுத்தம் கொடுக்க, வரதராஜன் உன்னை வச்சுதான் நியூ தீம் எல்லாம் ரெடி பண்ண ஆதி, இப்ப திடீர்னு விலகுறேன்னு சொன்னது நியாயமா? நீ விலகிட்டா ஒத்த ரூபா கூட தரமாட்டேன் என்று சீறினார். ப்ளீஸ் வரதா, என் மனநிலைய புரிஞ்சுக்கோ. ஒரு மாதிரி டிப்ரெஷனா இருக்கு. இந்த நிலையில வேலை பார்த்தா கண்டிப்பா எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும். அதான் அலெக்ஸ் இருக்காரே, அவரும் நீயும் பிசினஸ பாத்துக்கோங்க என்றார் கெஞ்சலாக. அவன் நம்ம கூட இருக்கிறது பலம்தான். ஆனா இங்க உன் திறமை தானே நம்மள அடுத்தடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. உன்னோட கிரியேட்டிவிட்டி, பிற்காலத்துல வர ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி என்ன ரிசர்ச் பண்ணிருக்கிறது நீதான். எனக்கு அதை பத்தி அரிச்சுவடி கூட தெரியாது. ப்ளீஸ் என்ன நட்டாத்துல விடாத. இம்முறை மிரட்டல் வேலைக்காகாமல் அவரும் கெஞ்சினார். நான் சர்ச் பண்ண வர எல்லாமே உனக்கு தரம் வரதா? என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நீ, உனக்கு தராம போயிடுவனா? ஃபியூச்சர்ல இந்த ஏஐயும் ரோபோட்டிக் மிஷினும் சேர்ந்து செய்ய போற அற்புதங்கள் எல்லாம் வேற மாதிரி இருக்கும் வரதா. இப்ப நம்ம செஞ்சு வச்சிருக்கோமே பெரிய பெரிய ரோபோஸ், அதெல்லாம் கூட தேவைப்படாது. இனி எதிர்காலத்துல வர செயற்கை நுண்ணறிவு கருவிகள் எல்லாம் கையடக்க பாக்கெட் சைஸ்லயே இருக்கும். நம்மளோட லேப்டாப் மாதிரி நம்ம கூடவே இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அது மட்டும் இல்ல, என்றவர் ஒருமுறை சுற்றி முற்றி பார்த்துவிட்டு, இந்த ரோபோ சண்டி இனி வரப்போற ஏஐ வச்சு என்றவர் அவரது கண்டுபிடிப்பிற்கான அடித்தளத்தை கூற வரதராஜனின் கண்கள் மின்னியது. அவர் வழியே இதை அறிந்த அலெசாண்ட்ரோவும் இதனை அறிந்து ஸ்தம்பித்து மீண்டும் ஆதிசக்தியை தொழிலினுள் புக வைக்க முயன்று இதில் தோல்வியே கண்டார். மனதளவில் அவருக்கு கொடுத்த தொந்தரவை புரிந்து கொண்டவர் கணவனிடமிருந்தும் தோழனிடமிருந்தும் முழுதாய் பிரிந்து அலெசாண்ட்ரோவின் தொந்தரவில் தனது மகனையும் ஐந்து வயதில் கணவனிடமே கொடுத்துவிட யாஷ் அங்கிருந்து சென்ற பிறகே மகேந்திரனும் மகளிடம் இயல்பாக பேசினார். அனைத்தும் ஆதிசக்திக்கு மீண்டும் இயல்பானது. ஆதிசக்திக்கும் இளவேந்தனுக்கும் திருமணம் நிகழ அதன் பிறகு தனது பழைய வாழ்க்கையை முற்றிலும் மறந்து மீண்டும் ஒரு காதல் வாழ்க்கையில் பயணித்தவருக்கு பெண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த போதே யாஷின் நினைவு அதிகம் வாட்டியது அவருக்கு. ஆனால் காலம் கடந்திருந்தது. அவன் இவரிடம் பேச விருப்பம் தெரிவிக்காதது சுல்லென வலித்தது. பல வருடம் கடந்து சமீபமாக அவருடன் உரையாடிய யாஷ் தனக்கு வேண்டியது அவரது அன்பல்ல, அவரது கண்டுபிடிப்பு என கேட்க வெகுவாய் சுணங்கிவிட்டார். அதிகாலையிலேயே நிதர்ஷனாவை தனது பங்களாவிற்கு வர செய்திருந்தான் யாஷ் பிரிஜிதன். வேலையாட்கள் அவளை வாசலிலேயே விட்டு செல்ல அவளோ பக்கத்து பங்களாவை விட படமா இருக்கே இது என்றபடி உள்ளே நுழைந்தாள். Welcome ma'am, great to see you என்று கதவிலிருந்து சத்தம் வந்ததில் ஐயோ அம்மா நான் இல்ல என பதறிக்கொண்டு வெளியே செல்ல போனவளை ஆட்டோமேட்டிக் செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்டிருந்த வாயிற்கதவு வெளியில் விட அனுமதிக்காமல் டொம்மென மூடியதில் அவள் மூக்கில் இடித்து கொண்டாள். சாரி, எங்க பாஸ் அனுமதி இல்லாம நீங்க இங்கிருந்து போக முடியாது என சத்தம் கொடுத்தது. ஆ என மூக்கை பிடித்து தேய்த்தவள், யோ கலப்பட கண்ணுக்காரா, எங்கயா இருக்க, டேய் அரக்கா என கத்திக்கொண்டு விறுவிறுவென முன்னே நடக்க தரை துடைக்கும் இயந்திரம் அவள் காலில் இருந்த தூசியை உணர்ந்து தனது இடத்திலிருந்து வெளியில் வந்து தரையை துடைக்க முற்பட்டு அவள் காலுக்கடியில் நிற்க அரண்டு போன நிதர்சனா, ஐயோ அரக்கா சீக்கிரம் வாயா, என்னமோ ஊர்ந்து வருது என கத்தியதில் அத்தனை மாதங்களும் எஜமானனின் அமைதியான கட்டளைகளையே கண்டிருந்த ஏஐ ரோபோட்டிக் சிஸ்டம் அனைத்தும் யாஷ் பிரிஜிதன் போலவே அவளை எரிச்சலாய் பார்த்தது.